Vijay வீடியோ வந்த பிறகு உறவு முறிந்து விட்டது. இனி திமுக பக்கம் அவர் போக மாட்டார், சண்டை போடுவார். ஆனாலும் அடுத்த 15 நாளைக்கு அந்த ரோட் ஷோ கேன்சல் பண்ணதிலிருந்து சந்தேகம் வருகிறது பலருக்கு. இருப்பினும் Vijay துணிவாக இறந்து விட்டார் திமுகவை எதிர்ப்பதற்கு. ஆக மொத்தம் ராகுல் காந்தி Vijay சந்திப்பு, Amithshsh Vijay சந்திப்பு, இந்த இரண்டு முரண்பாடுகள் இருப்பதனால் அதில் குளிர் காய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன் டோட்டல் நான் சொல்றேன் விக்ரம், நிரவர் அதாவது நியூட்ரலா இருந்துன்னு சொல்றேன், இந்த லெப்ட் இல்ல ரைட் இல்ல நியூட்ரலா சென்ட்ரல் இருந்து சொல்றேன். Vijay தைரியமாக செயல்பட ஆரம்பித்து விட்டார். இனி தமிழகத்திற்கு அரசியலில் ஒரு மாறுதலை கொண்டு வர விரும்புகிறார். தமிழகத்தில் திமுகவினுடைய நிலைப்பாடு கிரவுண்ட் ரிப்போர்ட், பொதுமக்கள் ஓட்டர்ஸ் திமுகவிலிருந்து விலகிவிட்டார்கள். இனி பொருளாதார ரீதியாக பார்த்தாலும் சரி, சட்ட ரீதியாக பார்த்தாலும் சரி, திமுகவிற்கு கள்ளச்சாராயம், போதைப் பொருள், சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி பிரச்சனைகளில் அதிகமான அழுத்தம் வருவதனால் அதை Vijay கண்டிப்பாக உபயோகித்துக் கொள்வார் தனக்கு சாதகமாக என்று தான் Congress காரர்களும் பேசுகிறார்கள், டெல்லியில் பாஜகவினரும் பேசுகிறார்கள். அது ஒரு இரட்டை நிலைப்பாடு விஜயினிடம் இருப்பது, அவர் கண்டிப்பாக Congress பக்கம் இருப்பார். ஆனால் Congress திமுக உறவு உடைந்து விட்டால் என்ன ஆகும் என்றெல்லாம் சொல்கிறார்.